உங்கள் வயது உங்கள் உணவை வரையறுக்கிறது. சாப்பிடுதல், உடற்பயிற்சி செய்தல் மற்றும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு வழிகாட்டி. Prawin Engineering. குழந்தைகள் தாய்ப்பால் அல்லது பால், அரைத்த பழங்கள் மற்றும் மென்மையாக சமைத்த காய்கறிகளை சாப்பிட வேண்டும். தேன், பதப்படுத்தப்பட்ட குப்பை உணவு மற்றும் முழு கொட்டைகள் ஆகியவை உடல்நல அபாயங்கள் காரணமாக தவிர்க்கப்பட வேண்டும். மென்மையான வயிற்று நேரம் மற்றும் ஊர்ந்து செல்வதை ஊக்குவிப்பது குழந்தைகளுக்கு மோட்டார் திறன்கள் மற்றும் வலிமையை வளர்க்க உதவுகிறது.
குழந்தைகளுக்கு தண்ணீர் உட்கொள்ளல் முதன்மையாக தாய்ப்பால் அல்லது பார்முலா பால் மூலம் வருகிறது. 6 மாதங்களுக்குப் பிறகு சிறிய அளவில் தண்ணீர் அறிமுகப்படுத்தப்படுகிறது.
வளர்ச்சி, தடுப்பூசி மற்றும் வளர்ச்சி முன்னேற்றத்தை கண்காணிக்க வழக்கமான குழந்தை மருத்துவ பரிசோதனைகள் மிக முக்கியமானவை.
குழந்தைகள் பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் மற்றும் பால் பொருட்களை சாப்பிட வேண்டும். அதே நேரத்தில் சர்க்கரை பானங்கள், வறுத்த உணவுகள் மற்றும் செயற்கை சிற்றுண்டிகளை தவிர்க்க வேண்டும். சுறுசுறுப்பான விளையாட்டு, ஓடுதல் மற்றும் குதித்தல் ஆகியவை குழந்தைகள் ஒருங்கிணைப்பு மற்றும் வலிமையை வளர்க்க உதவுகின்றன. சரியான நீரேற்றத்திற்கு குழந்தைகள் ஒவ்வொரு நாளும் சுமார் 1 முதல் 1.5 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். வருடாந்திர சுகாதார பரிசோதனைகள் வளர்ச்சியை கண்காணிக்கவும், ஏதேனும் ஆரம்பகால உடல்நலக் கவலைகளை கண்டறியவும் உதவுகின்றன. குழந்தைகள் அதிகப்படியான இனிப்புகள், சோடாக்கள் மற்றும் துரித உணவுகளை தவிர்த்து, புரதங்கள், முழு தானியங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகளில் கவனம் செலுத்த வேண்டும். வழக்கமான ஓட்டம், சைக்கிள் ஓட்டுதல் மற்றும் குழு விளையாட்டுகள் வலிமையை வளர்த்து உடற்தகுதியை மேம்படுத்துகின்றன.
குழந்தைகள் அதிகப்படியான இனிப்புகள், சோடாக்கள் மற்றும் துரித உணவுகளைத் தவிர்த்து, புரதங்கள், முழு தானியங்கள், பழங்கள் மற்றும் காய்கறிகளில் கவனம் செலுத்த வேண்டும். வருடாந்திர சுகாதார வருகைகள் வளர்ச்சி, நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வளர்ச்சியை கண்காணிக்கின்றன. நாளைக்கு பார்க்கலாமா?